ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்றைக்கி நம்மளோட தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் கையில் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குல்ல. நம்மளோட சப்போட்டா மரத்தில் ஒரு பத்து கிலோ காய்க்கு தகுந்த மாதிரிலாம் பறித்து எடுத்தாச்சு. இப்போ காய்ப்பு முடிஞ்சு திரும்பியும் கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குது, அதை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். நிறைய பூ பிஞ்சு வச்சிட்ருக்கு. இனி பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அணில் இருக்கான்ல, அவன் பாருங்க ஒரு பழத்தை வந்து கொறிச்சு வச்சுருக்கான். ஃபுல்லாமும் சாப்பிடலை, அது லைட்டாக பழுத்திருக்கு, அதை கொறிச்சும் வச்சுருக்கான். அவனை என்ன சொல்கிறது, எல்லா பழங்களையும் அப்படி தான் பண்ணுறான். அப்புறம் பேஞ்சிட்டே இருக்க மழைக்கு வந்து நிறைய சுக்குடி கீரை வந்து காடு ஃபுல்லாக வளர்ந்துருக்கு, அது கொஞ்சம் பறித்து எடுத்துக்கலாம். சுக்குடி கீரை வந்து வாய் புண்ணுக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வயிற்றுல இருக்க புழுவும் அழிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து சட்னி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொரியலை விட சட்னி செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் சங்குப்பூ பறித்து எடுத்துக்கலாம். நிறைய சங்குப்பூ பறிக்காமல் விட்டு நிறைய காய்கள் வந்து பிடிச்சிருக்கு விதைக்காக, அதுவும் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன். பாருங்களேன், இந்த சங்குப்பூவோட கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த செடி நான் வாங்கலை, விதையும் வாங்கலை. சப்பாத்தி களி பழம் பறிக்க போன இடத்துல இந்த ஒரு மூணு சங்குப்பூ செடி வந்து அதை ப பறிச்சுட்டு வந்தேன். அதை தான் நட்டு வச்சேன். அதுலேருந்து எத்தனை பூக்கள் பாருங்கள், நிறைய இருக்குது, அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கஷாயம் வைக்கிறதுக்கு கஷாயம் வைப்பேன். அதுக்கப்புறம் சுக்கு காஃபி வைப்பேன். அதுக்கு வந்து கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் துளசி எப்பயுமே போடுவேன். இப்படி பறித்து பறித்து அதோட சந்ததியே வீட்டிலேருந்து நானே அழிச்சிருவேன் போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் மொட்டை அடித்த அளவுக்கு பறித்து எடுத்தாச்சு. நிறைய துளசி, அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம் பறித்து எடுக்கலான்னு பார்த்தேன். சில முருங்கைக்கீரைகள் வந்து பூச்சி அடித்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இப்போ தான் வளர்ந்து வருது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். இது பல்சம் பாருங்களேன், ஒரே செடியில் ரெண்டு கலர் இருக்குது. பிங்க் கலர்லேயும் இருக்குது, அப்புறம் லைட்டாக ஒரு ரெட் கலர்லேயும் இருக்குது. ஒரே செடியில் எப்படி இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு தெரியல. ஒரு வேளை நல்லா பூத்தா கலர் மாறுமோ என்னமோ. அதில் வந்து ஒரு மூ மூணு பூ மட்டும் பறித்து எடுத்தாச்சு. விதைக்காக விட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். இனி ப வளர வளர விட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறித்து எடுத்தாச்சு. இது வந்து நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி வந்து உடம்பு கைகால் வலிக்கலாம், கஷாயம் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதோட பூ, இலை எல்லாமே வந்து ரொம்ப மருத்துவ பயன்கள் கொண்டது. நம்ம வீட்டில் ரெண்டு டைப் நித்திய கல்யாணி இருக்குது. ஆனால் நான் வெளியே நிறைய இடங்களில் பார்த்தது சிவப்பு கலரில், வெள்ளை கலரில், அப்புறம் ரெண்டு மூணு கலர்லாம் பார்த்துருக்கேன். ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சூரியகாந்தி, காட்டு சூரியகாந்தி, இந்த பூக்களும் நிறைய செடிகள் வளர்ந்துருந்துச்சு. ஒரு நாலஞ்சு செடிகள் மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா செடிகளும் பறித்து எடுத்துட்டேன். ஏன்னா காடு ஃபுல்லாமே இந்த செடிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெள்ளை அரளி, அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலர், டார்க் பிங்க் கலரில் இருக்கிற அரளிப்பூவும் பறித்து எடுத்தாச்சு. டெய்லியும் பறிக்கிறதுனால பூக்கள் வந்து இதில் கம்மியாக தான் இருக்குது.
இந்த அரளி செடியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி தான் வச்சுருக்கேன். அதுலேயே வந்து ஒரு வெள்ளை எருக்கலை செடியும் வச்சுருக்கேன். நல்லா பெருசாக இருக்குது. ஒரே ஒரு டைம் தான் மாலை மாதிரி கோர்த்து சாமிக்கு போட்டேன். அதுக்கப்புறம் ரோட்டில் போகிறவங்க தான் பறிச்சுட்டு போவாங்க. இன்றைக்கி நம்ம பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. இதை வந்து ஒட்டுக்கா வைக்கலை, ஏன்னா இதில் பால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், சின்ன வயசில் <laughs> விளையாண்ட அனுபவம். இப்போல்லாம் வந்து அதை உடச்சி விளையாடுறது கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு ஓடிட்டே இருக்கிறோம். எங்கள் பாப்பா தான் பூ கட்டுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. பாருங்களேன், அழகாக மாலை கோர்த்துருக்குறா. சரி, ரொம்ப நாளாக வந்து மூக்கு குத்தலை காது குத்தலை அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை ஓடிட்டே இருந்துச்சு. அதனால தான் இந்த அள இந்த மாதிரி மூக்கும் காதும் குத்தி விட்டுட்டோம். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க பாப்பாவுக்கு. காது குத்தாமல் இருந்து இப்போ இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இனி அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.